Thaiveedu, October இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இனப்படுகொலையின் அரசியல், பாகம் ஏழு. இனப்படுகொலை தத்துவார்த்த கேள்விகள், பகுதி மூன்று. எழுதியவர் தேனா ஞாலசீர்த்தி meenilankco. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அறிமுக குறிப்புகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் இறுதிப் பகுதியில் உலகளாவிய ரீதியில் இனப்படுகொலைகள் தொடர்பாக தொடர்பாடலின் நவீனமயமாக்கமும் செய்தி ஊடகங்களின் பரவலும் உலகெங்கும் நடக்கும் விடயங்கள் அறிக்கையிடப்படுவதை இலகுவாக்கியும் ஐக்கிய நாடுகள் போன்ற உலகளாவிய அமைப்புகளின் இருப்பு இருக்கின்ற போதும் கூட ஏன் இனப்படுகொலைகளையோ அதையொத்த பாரிய கொடூரங்களையோ தடுத்து நிறுத்த இயலவில்லை என்ற கேள்வி எழுந்தது. அமெரிக்காவின் இரட்டை கோபுரங்கள் மீதான தாக்குதலை அடுத்த பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தம் எழுப்பிய அறம் சார்ந்த வினாக்கள் ஒருபுறமும், சர்வதேச சமூகம் உலகின் ஏதோ ஒரு மூலையில் பாரிய குற்றங்கள் நிகழ்கின்ற போது பார்த்து கொண்டு வாழாவிருக்க முடியுமா என்ற கேள்வி மறுபுறமுமாக சர்வதேச அரசியல் அரங்கில் சர்வதேச சமூகத்தின் பொறுப்பு என்ன என்ற கேள்வி மேலெழுந்தது. இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை ஒருமனதாக காக்கும் கடப்பாடு responsibility to protect R two P என்ற கொள்கையை அங்கீகரித்தது. இது அரசானது இறையாண்மை, பொறுப்புகள் மற்றும் உரிமைகளை உள்ளடக்கியது என்ற மையக் கருத்தை அடிப்படையாக கொண்டது. இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள், மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இன சுத்திகரிப்பு ஆகியவற்றிலிருந்து மக்களை பாதுகாக்கும் பொறுப்பு அரசுகளுக்கு இருப்பதால் இந்த பொறுப்பு தேசிய மற்றும் சர்வதேச அளவில் உள்ளது. எந்த ஒரு காரணத்திற்காகவும் ஓர் அரசு இந்த பொறுப்பில் வெளிப்படையாக தோல்வியடைந்தால் தவறியுள்ள இந்த பொறுப்பினை நிறைவேற்றும் கடமையும் உரிமையும் சர்வதேச சமூகத்துக்கு இருக்கிறது என்று இக்கொள்கை பிரகடனப்படுத்தியது. சட்ட, தார்மீக, அரசியல் ரீதியான சரியான நடத்தைகள் எவை என்பது பற்றிய சர்வதேச சமூகத்தின் எதிர்பார்ப்புகள் மாறியுள்ளமையை இந்த காக்கும் கடப்பாடு பிரதிபலிக்கிறது. இங்கு இரண்டு விடயங்கள் கவனிப்புக்குரியன. முதலாவதாக, இனப்படுகொலை குற்றத்துக்கு இதனை பயன்படுத்துவதன் மூலம் இது இனப்படுகொலை தடுப்பு பிரச்சினையில் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை கருத்தில் கொள்வது அவசியம். இரண்டாவதாக, கொசோவோவில் முன்னுக்கு வந்த நெருக்கடிகளை நிவர்த்தி செய்வதன் மூலம் கெடுபிடி போருக்கு பிந்திய சட்டபூர்வ நெருக்கடிக்கு அடித்தளமாக இருந்த இறையாண்மை, தலையீடும் அதிகாரம் என்கின்ற முரண்களுக்கிடையே காக்கும் கடப்பாட்டின் தாக்கத்தை பகுப்பாய்வு செய்வது முக்கியம்.
கடந்த இரண்டு தசாப்த காலத்தில் மிகவும் சிக்கலான, சர்ச்சையான, அதேவேளை மிகுந்த விமர்சனத்துக்குட்பட்ட ஒன்றாக இந்த காக்கும் கடப்பாடு இருக்கிறது. இது குறித்து ஐநா மனித உரிமைகளுக்கான முன்னாள் ஆணையர் லூயிஸ் ஆபர் சொன்ன கருத்து முக்கியமானது. காக்கும் கடப்பாட்டை அனைத்திலும் செயல்படுத்துவதற்கான சர்வதேச அழுத்தம் அதிகரித்ததால் சிக்கல்கள் எழுந்தன. கோட்பாட்டு ரீதியானதாகவும் சர்வதேச சட்ட அடிப்படைகளின் பிரகாரம் காக்கும் கடப்பாடு என்ற தத்துவம் கட்டமைக்கப்பட்டிருந்தாலும் கூட அது சொல்லாத விஷயங்கள் நிறைய உள்ளன. முதலில் அது எந்த வகையான பொறுப்பு, பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது என்று சொல்லவில்லை. இது தார்மீக பொறுப்பா, அரசியல் பொறுப்பா, அல்லது இது சட்டபூர்வமானதா? அதன் ஆரம்ப கருத்தாக்கத்தில் தலையீடு மற்றும் அரச இறையாண்மைக்கான சர்வதேச ஆணையம், International Commission on Intervention and State Sovereignty, December இரண்டாயிரத்தி ஒன்றில் காக்கும் கடப்பாடு என்ற தலைப்பில் தொன்னூறு பக்க அறிக்கையில் ஒரு கருத்தை முன்வைத்தது. அதன் அடுத்த இடைநிலை காலத்தில் இக்கருத்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிற்குள் மறு ஆய்வு செய்யப்பட்டு மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. மிகவும் பாதுகாப்பான உலகம் நம் அனைவருக்குமான பொறுப்பு, A more secure world, our shared responsibility என்ற தலைப்பில் அமைந்த ஐநா பொதுச் செயலாளரின் உயர்மட்ட குழு அறிக்கை, அத்துடன் இரண்டாயிரத்தி ஐந்தில் பரந்த சுதந்திரத்தில் அனைவருக்கும் வளர்ச்சி, பாதுகாப்பு மற்றும் மனித உரிமைகளை நோக்கி in larger freedom towards development, security and human rights for all என்ற ஐநா பொதுச் செயலாளர் அறிக்கை ஆகியன காக்கும் கடப்பாட்டின் முக்கியத்துவம் குறித்து விரிவான குறிப்புகளை கொண்டிருந்தன. ஆனால் குறித்த கொள்கையானது ஐநா பொதுச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட நேரத்தில் காக்கும் கடப்பாடு என்ற கருத்துருவாக்கம் மூன்று பத்திகளாக குறைக்கப்பட்டது. முதல் இரண்டு பத்திகள் இனப்படுகொலையை தடுப்பதில் உள்நாட்டின் பொறுப்பை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. ஏனெனில் அரசுகள் தங்கள் மக்களை, குடிமக்கள் மட்டுமல்ல, இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள், இன சுத்திகரிப்பு மற்றும் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும். மேலும் இந்த குற்றங்கள் எழுவதை தடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடையாளம் காணப்பட்ட நான்கு குற்றங்களிலிருந்து மக்களை தடுப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் இந்த பொறுப்புடன் இறையாண்மையின் உரிமை பிணைக்கப்பட்டுள்ளதால் காக்கும் கடப்பாடானது முழுமையான இறையாண்மை என்ற கருத்தை தெளிவாக கட்டுப்படுத்துகிறது. இந்த உள்நாட்டு பொறுப்புக்கு கூடுதலாக அடுத்த பத்தியானது சர்வதேச பொறுப்பையும் விதிக்கிறது. ஏனெனில் சர்வதேச சமூகம் இந்த பொறுப்பை செயல்படுத்த அரசுகளை ஊக்குவிக்கவும் உதவவும் ஒரு பொறுப்பை கொண்டுள்ளது.
எந்த ஒரு காரணத்திற்காகவும் அரசுகள் தங்கள் காக்கும் கடப்பாட்டை நிறைவேற்ற தவறினால் அது இராணுவ தலையீட்டுக்கு வழிவகுக்கிறது. ஏனெனில் சர்வதேச சமூகம் ஐநா பாதுகாப்பு சபையின் மூலம் சரியான நேரத்தில் மற்றும் தீர்க்கமான முறையில் கூட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் இந்த காக்கும் கடப்பாடு என்பது மனிதாபிமான தலையீடு, ஹியூமானிட்டேரியன் இன்டர்வென்ஷன் என்று குறுகிய கருத்தாக்கத்துக்குரியதாகவே விளக்கப்பட்டது. இதனால் இது சர்வதேச அரசியல் சதுரங்கத்தில் பகடைக்காயாக உருண்டது. லிபியாவில் செல்லுபடியான காக்கும் கடப்பாடு இலங்கையில் செல்லுபடியாகவில்லை. உக்ரைனில் செல்லுபடியாகும் இக்கொள்கை பலஸ்தீனத்துக்கு உரியதல்ல. இவை இந்த கொள்கை குறித்த பல அரசியல் கேள்விகளை எழுப்புகின்றன. இதை புரிந்து கொள்வதற்கு இதன் வரலாற்று வளர்ச்சியை நோக்குவது அவசியம். வரலாற்றின் வழிபட்டு இரண்டாம் உலகப் போரின் முடிவில் எதிர்காலத்தில் இதுபோன்ற பயங்கரமான மோதலை தவிர்க்க உலகம் விரும்பியது. முதலாம் உலகப் போருக்கு பிறகு லீக் ஆஃப் நேஷன்ஸ் மூலம் பலதரப்பு ஒத்துழைப்பை இயக்குவதற்கான ஒரு தோல்வியுற்ற முயற்சிக்கு பிறகு இரண்டாம் உலகப் போரில் வென்ற தலைவர்கள் ஒன்றிணைந்து ஐக்கிய நாடுகள் சபையை உருவாக்கினர். சர்வதேச ஈடுபாட்டுக்கான ஒரு மன்றமாக வடிவமைக்கப்பட்ட ஐநா சர்வதேச மோதல்களை தணிக்கவும் ஆக்கிரமிப்பு முழு அளவிலான போராக மாறுவதை தடுக்கவும் நிறுவப்பட்டது. இந்த புதிய உலக ஒழுங்குக்கு அடிகோலுவது இறையாண்மைக்கு எந்த நாடும் மற்றொரு நாட்டின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிட முடியாது என்ற கொள்கை வழங்கப்பட்ட முக்கியத்துவமாகும். அமைதியை பாதுகாக்கவும் மனித உரிமைகளை பாதுகாக்கவும் ஐக்கிய நாடுகள் சபை பன்னாட்டு அமைதி காக்கும் படைகளை உருவாக்கியது. அதேவேளை எல்லா விடயங்களிலும் உள்ளூர் அரசாங்கங்களுடன் ஒருங்கிணைந்து செயல்படுவது சிறந்தது என்ற முடிவுக்கு ஐநா வந்தது. வெறுமனே ஐநா அமைதி படைகள் உள்ளூர் அரசாங்கங்களுடன் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதே எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் பிரச்சனைகள் விரைவாக வெளிப்பட்டன. ஒரு உள்ளூர் அரசாங்கம் தனது சொந்த மக்களுக்கு எதிராக வன்முறையில் ஈடுபட்டால் இந்த அமைதி காக்கும் படையினர் எவ்வாறு பதிலளிப்பார்கள்? ஒரு பாரிய அட்டூழியத்தை தடுப்பதானது ஒரு நாட்டின் இறையாண்மையை மீறும் நிலையில் அதை நியாயப்படுத்த முடியுமா? பல தசாப்தங்களாக இறையாண்மை மதிக்கப்பட வேண்டுமென்று ஐக்கிய நாடுகள் சபை கூறியது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் முன்னாள் யூகோஸ்லாவியாவில், ருவாண்டாவில் மற்றும் பல போர்களுக்கு பிறகு அறிஞர்கள் மற்றும் ராஜதந்திரிகள் இந்த சிந்தனையை மறுமதிப்பீடு செய்தனர். இதன் வெளிப்பாடே காக்கும் கடப்பாடு என்ற கொள்கையின் உருவாக்கமாகும்.
லிபியாவின் உள்நாட்டுப் போருக்கு மத்தியில் காக்கும் கடப்பாடு இரண்டாயிரத்தி பதினொன்றில் சோதிக்கப்பட்டது. ஐநாவின் ஆரம்ப மனிதாபிமான தலையீடு விரைவில் ஆட்சி மாற்ற நடவடிக்கையாக உருவெடுத்தது. இந்த வளர்ச்சியானது இறையாண்மையை மதிப்பதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இடையேயான நுட்பமான சமநிலை செயல் குறித்து உலகத் தலைவர்களிடையே பிளவுபடுத்தும் விவாதங்களுக்கு வழிவகுத்தது. இந்த காலக்கெடு மனிதாபிமான தலையீடு மற்றும் காக்கும் கடப்பாடு ஆகியவற்றின் பரிணாமத்தை குறிக்கிறது. இது லிபியாவில் அதன் சர்ச்சைக்குரிய நடைமுறைக்கு பிறகு கோட்பாட்டின் நிச்சயமற்ற எதிர்காலத்தையும் பார்க்கிறது. இரண்டாம் உலகப் போரினால் மனித வரலாற்றில் மிக கொடிய மோதலாக ஆறு மில்லியன் யூதர்கள் இனப்படுகொலை செயலில் கொல்லப்பட்டனர். உலகத் தலைவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையை உருவாக்கினர். இதுபோன்ற எந்தவொரு சண்டையும் நிகழாமல் தடுக்கப்பட்டது. அதன் நிறுவனர்களால் கற்பனை செய்யப்பட்டபடி ஐக்கிய நாடுகள் சபையானது வெளிப்புற விரோதம் மற்றும் உள் வன்முறைக்கு எதிராக நாடுகளுக்கு உதவ ஒரு பன்னாட்டு படையை திரட்டியது. ஆனால் அந்த அரசாங்கங்கள் ஐநாவின் தலையீட்டை நிராகரித்தால் என்ன நடக்கும்? இந்த இக்கட்டான நிலைக்கு ஐக்கிய நாடுகள் சபையிடம் பதில் இல்லை. ஒரு மோதல் தவிர்க்க முடியாததாக இருந்தாலும் ஐக்கிய நாடுகள் சபை அதன் உறுப்பு நாடுகளின் இறையாண்மைக்கு மதிப்பளிப்பதாக முதலில் உறுதியளித்தது. இரண்டாம் உலகப் போரின் இறுதி நாட்களில் நாற்பத்தொன்பது நாடுகளின் பிரதிநிதிகள் சான் பிரான்சிஸ்கோவில் சந்தித்தனர். அங்கு அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்தை உருவாக்கினர். இது உலக அமைதிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புதிய சர்வதேச அமைப்பின் ஸ்தாபக ஆவணம். சாசனம் ஐக்கிய நாடுகளின் பணியை வரையறுத்தது. நாடுகளின் இறையாண்மையை பாதுகாப்பது, பிரதிநிதிகள் அமைதியை பேணுவதற்கும் அரசுகளுக்கிடையேயான ஆக்கிரமிப்பை தடுப்பதற்கும் ஆயுதமேந்திய பன்னாட்டு இராணுவ படையை உருவாக்கும் திறன் உட்பட அமைப்பின் அதிகாரங்களையும் வகுத்தன. இந்த படைகள் ஐநா அமைதி காக்கும் பிரிவுகளாக அறியப்பட்டன. அவை போர் நிறுத்தங்களை செயல்படுத்தவும், தேர்தல்களை கண்காணிக்கவும், பாதிக்கப்படக்கூடிய நாடுகளின் இறையாண்மையை பாதுகாக்கவும் உள்ளூர் அரசாங்கங்களின் வெளிப்படையான அனுமதியுடன் செயற்பட்டன. உலகளவில் மனித உரிமைகளை பாதுகாக்கும் புதிய சட்டங்களை ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கியது. மனித உரிமைகளின் உலகளாவிய பிரகடனம் அனைத்து மக்களுக்கும் சமமான பிரிக்க முடியாத உரிமைகள், அதாவது வாழ்க்கை, சுதந்திரம் மற்றும் பாதுகாப்புக்கு உரிமை உண்டு என்பதை அங்கீகரித்தது.
இதற்கிடையில் இனப்படுகொலை குற்றத்தை தடுத்தல் மற்றும் தண்டனை வழங்குதல் தொடர்பான மாநாடு சர்வதேச சட்டத்தின் கீழ் முதன்முறையாக ஒரு குறிப்பிட்ட குழுவினருக்கு வேண்டுமென்றே தீங்கு விளைவிப்பதை குற்றமாக்கியது. எல்லா மக்களுக்கும் சில சுதந்திரங்களுக்கும் உரிமைகளுக்கும் உரிமையுண்டு என்று உலகம் ஒன்று கூடி அறிவித்ததில்லை. மேலும் இந்த உரிமைகளை மீறுவது இப்போது சர்வதேச சட்டத்துக்கு எதிரானது. இன்று வரை அந்த ஆவணங்கள் அரசாங்கங்கள் தங்கள் குடிமக்களை நடத்தும் விதம் குறித்து எதிர்பார்க்கப்படும் தரநிலையாக செயற்படுகின்றன. ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஐக்கிய நாடுகள் சபை அதன் மிகப்பெரிய அமைதி காக்கும் நடவடிக்கையாக கிட்டத்தட்ட இருபதாயிரம் துருப்புக்களை கொங்கோ ஜனநாயக குடியரசிற்கு அனுப்பியது. இந்த நடவடிக்கையின் நோக்கம் அதன் சுதந்திரத்தை ஒப்புக்கொள்ள மறுத்த சட்டவிரோதமாக நிலை கொண்டுள்ள பெல்ஜியம் துருப்புக்களை வெளியேற்றுவதற்கு புதிதாக நிறுவப்பட்ட கொங்கோவுக்கு உதவுவதாகும். அடுத்த நான்கு ஆண்டுகளில் ஐநா அமைதி காக்கும் படையினர் உள்நாட்டுப் போரை தடுக்க உள்ளூர் அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் கொங்கோவிலிருந்து அமைதி காக்கும் படையினர் வெளியேறிய போது பாரிய தவறுகள் நடந்து முடிந்திருந்தன. அதை விசாரிக்கச் சென்ற ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மர்மமான முறையில் விமான விபத்தில் கொல்லப்பட்டார். சோவியத் யூனியன் கொங்கோவில் ஐக்கிய நாடுகளின் தலையீட்டை விமர்சித்தது. ஏனைய நாடுகளின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடுவதற்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் என்று அஞ்சியது. ஐநா அமைதிப்படை உள்ளூர் அரசாங்கங்களின் அனுமதியுடன் மட்டுமே செயல்பட முடியும். உதாரணமாக, எகிப்தில் ஒரு தசாப்தத்துக்கு மேலாக இஸ்ரேலுடனான அதன் பதட்டமான எல்லையில் ரோந்து செல்ல ஐநா அமைதி காக்கும் படையினரை அரசாங்கம் அனுமதித்தது. எவ்வாறாயினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எகிப்து இஸ்ரேலுடன் போருக்கு தயாராக தொடங்கிய போது எகிப்திய அரசாங்கம் ஐநா அமைதி காக்கும் படையை திரும்பப் பெறுமாறு கோரியது. போர் தெளிவாக தெரிந்தாலும் எகிப்திய இறையாண்மையை மீறுவதை தவிர்ப்பதற்காக அமைதி காக்கும் படையினர் இணங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஒரு மாதம் கழித்து எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் வெடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து முதல் ஐக்கிய நாடுகள் சபை அதன் உறுப்பு நாடுகளின் இறையாண்மையை பாதுகாக்கவும் மதிக்கவும் பாடுபட்டு வருகிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வெகுஜன அட்டூழியங்களின் அலை உலக மனச்சாட்சியை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ருவாண்டாவிலும் முன்னாள் யூகோஸ்லாவியாவிலும் பரவலான மனித உரிமை மீறல்கள் மற்றும் பாரிய உயிரிழப்புகளில் ஐநா பலமுறை தோல்வியடைந்தது அல்லது தலையிட மறுத்தது.
நாடுகளுக்கு அவற்றின் எல்லைக்குள் முழுமையான இறையாண்மையை வழங்குவது இனப்படுகொலை, இன அழிப்பு போன்ற அட்டூழியங்களுக்கு வழிவகுக்கும் என்பதை உணர்ந்து வல்லுநர்கள் தேசிய இறையாண்மையையும் மனித உரிமைகளை பாதுகாப்பதன் அவசியத்தையும் சமநிலைப்படுத்த பாடுபட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் ஓர் இராணுவ சதியால் சோமாலியாவில் அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டதை தொடர்ந்து அரசாங்கம் செயற்படாமல் போனது. இதற்கு பதிலடியாக போரிடும் பிரிவினரிடையே ஒரு சிறிய போர் நிறுத்தத்தை பேணவும் பட்டினியால் வாடும் மக்களுக்கு உதவிகளை வழங்கவும் ஐக்கிய நாடுகள் சபை அமைதிப் படைகளை அனுப்பியது. அவர்களின் மனிதாபிமான ஆணை இருந்த போதிலும் ஐநா அமைதி காக்கும் படையினர் அடிக்கடி உள்ளூர் போராளிகளின் தாக்குதலுக்கு இலக்காகினர். இந்த வன்முறையை கட்டுப்படுத்த ஐக்கிய நாடுகள் சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் சோமாலியாவின் தலைநகரில் உள்ள போராளி தலைவர்களை கைப்பற்ற அமெரிக்காவிற்கு அங்கீகாரம் அளித்தது. இந்த நடவடிக்கை கடுமையான எதிர்ப்பை சந்தித்தது. இதன் விளைவாக பதினெட்டு அமெரிக்கர்கள் இறந்தனர். உலகெங்கிலும் உள்ள தொலைக்காட்சிகள் சோமாலியா தலைநகர் மொகடிசுவின் தெருக்களில் வீழ்ந்த அமெரிக்க படை வீரர்களை சோமாலியர்கள் இழுத்துச் செல்லும் படங்களை காட்டியதால் எதிர்கால அமைதி காக்கும் பணிகளுக்கு தங்கள் படைகளை ஈடுபடுத்துவதில் நாடுகள் அதிக எச்சரிக்கையுடன் இருந்தன. ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் ஐநா அமைதி காக்கும் படையினர் ருவாண்டாவில் உள்ளாட்சி தேர்தல்களை கண்காணித்து வந்தனர். ஆனால் அந்த ஆண்டின் பிற்பகுதியில் இனப்படுகொலைக்கு வித்திட்ட இனப்பதட்டங்கள் வெடித்த போது அதே அமைதி காக்கும் படையினர் தலையிட வேண்டாம் என்று மீண்டும் மீண்டும் கட்டளையிடப்பட்டனர். சோமாலியாவில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து உள்நாட்டு மோதலில் தலையிடுவது மற்றும் அவர்களின் பணியின் குறுகிய நோக்கத்தை மீறுவது குறித்து ஐநா எச்சரிக்கையாக இருந்தது. இருப்பினும் ஐநா அமைதி காக்கும் படையினர் ஓரங்கட்டப்பட்டதால் வெறும் மூன்றே மாதங்களில் எட்டு லட்சத்துக்கும் அதிகமான ருவாண்டா மக்கள் கொல்லப்பட்டனர். இந்த அதிர்ச்சியூட்டும் இறப்பு எண்ணிக்கை உறுப்பு நாடுகள் தங்கள் அமைதி காக்கும் படையினரை விலக்க உத்தரவிட்டது குறித்து ஒரு விரிவான ஐநா விசாரணையை தூண்டியது. முந்தைய பயணங்களில் பெருமளவிலான உயிரிழப்புகள் ஏற்பட்ட பிறகு அவர்களின் சொந்த பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்க ஐநா முடிவு செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் ருவாண்டாவில் எட்டு லட்சம் மக்கள் இறந்த ஒரு வருடத்துக்கு பிறகு அமைதி காக்கும் படையினர் மற்றொரு உள்நாட்டு மோதலை எதிர்கொண்டனர். முன்னாள் யூகோஸ்லாவியா பிரிந்ததைத் தொடர்ந்து பால்கனில் நடந்த உள்நாட்டுப் போர் பொஸ்னிய முஸ்லிம்களை பொஸ்னிய சேர்பியர்களுக்கு எதிராக நிறுத்தியது.
ஐநா அமைதி காக்கும் படையினர் முஸ்லிம் நகரமான ஸ்ட்ரெப்டெனிகாவை பாதுகாத்து வந்தனர். ஆனால் பொஸ்னிய சேர்பிய இராணுவம் அவர்களின் திசையில் முன்னேறத் தொடங்கிய போது ஐநா அமைதி காக்கும் படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்த வேண்டாம் என்று உத்தரவிடப்பட்டனர். அமைதி காக்கும் படையினர் போதிய அளவில் ஆயுதம் ஏந்தியிருக்கவில்லை. மேலும் சேர்பிய அதிகாரிகளுடன் நடந்து வரும் அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு மோதல்கள் ஆபத்தை விளைவிக்கும் என்று ஐநா தலைவர்கள் அஞ்சினார்கள். ஐநா அமைதி காக்கும் படையினர் விலக்கப்பட்ட பிறகு பொஸ்னிய சேர்பிய இராணுவம் சுமார் எட்டாயிரம் பொஸ்னிய முஸ்லிம் ஆண்கள் மற்றும் சிறுவர்களை தூக்கிலிட்டது. பின்னர் ஒரு சர்வதேச நீதிமன்றம் இந்த படுகொலையை இனப்படுகொலை என்று அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் முன்னாள் யூகோஸ்லாவியாவில் வன்முறை மீண்டும் அதிகரித்தது. சேர்பிய அதிகாரிகள் கொசோவோ அல்பேனியர்களுக்கு, செர்பியாவுக்குள் உள்ள கொசோவோவில் வசிக்கும் இன அல்பேனியர்கள், ஒரு சுதந்திர தனிநாட்டு கோரிக்கையை விடுத்தனர். இன சுத்திகரிப்பு உடனடி அச்சுறுத்தல் இருந்த போதிலும் ஐக்கிய நாடுகள் சபை தலையிட வேண்டுமா என்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இருப்பினும் இந்த முறை வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு நேட்டோ ஐரோப்பிய கண்டத்தில் பாரிய வன்முறையை பொறுத்துக் கொள்ள மறுத்தது. அமெரிக்காவின் தலைமையில் கூட்டணி மோதலை முடிவுக்கு கொண்டுவரும் முயற்சியில் ஒரு விரிவான குண்டுவீச்சு நடவடிக்கையை தொடங்கியது. இன சுத்திகரிப்புக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் வெகுஜன அட்டூழியங்களை தடுப்பதற்கும் சேர்பியாவை தாக்குவது நியாயமானது என்று நேட்டோ முடிவு செய்தது. இந்த முடிவு சர்ச்சைக்குரியதாகவே உள்ளது. ஒருபுறம் இது சேர்பியர்களை விரோத போக்கை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தள்ளியது. ஆனால் இந்த நடவடிக்கைக்கு ஐநாவின் அங்கீகாரம் இல்லை. இதனால் நேட்டோவின் இச்செயல் சேர்பிய இறையாண்மையை மீறியதாகவும் இருந்தது. இக்குண்டு தாக்குதல்களால் பரவலான சேதம் மற்றும் இடப்பெயர்ச்சி ஏற்பட்டது. குண்டுவீச்சுக்கள் ஆயிரக்கணக்கான இறப்புகளுக்கு பங்களித்தது மற்றும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான கொசோவோ அல்பேனியர்கள் இடம்பெயர்ந்தனர். நேட்டோவின் நடவடிக்கைகள் மனிதாபிமான தலையீடுகளை மேற்கொள்வதில் சில உலக தலைவர்களிடையே ஆர்வம் இருப்பதை நிரூபித்தது. இருப்பினும் அத்தகைய தலையீடுகளுக்கு வழிகாட்டுதல் அவசியம் என்று தெளிவுபடுத்தப்பட்டது. ருவாண்டா மற்றும் முன்னாள் யூகோஸ்லாவியாவில் நடந்த வன்முறைக்கு பிறகு ஐக்கிய நாடுகள் சபை இதுபோன்ற துயரங்கள் மீண்டும் நிகழாமல் இருப்பதை உறுதி செய்ய முயன்றது. ஒரு பாரிய அட்டூழியத்தை தடுக்க ஒரு நாட்டின் இறையாண்மையை மீறுவதன் நியாயப்பாடு பற்றிய கேள்வியை உலகத் தலைவர்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது.
இரண்டாயிரத்தி ஐந்தில் அங்கீகரிக்கப்பட்ட காக்கும் கடப்பாடு முந்தைய தசாப்தங்களிலிருந்து ஒரு தீவிரமான மாற்றத்தை குறிக்கிறது. இரண்டாயிரத்தி ஐந்துக்கு முன்னர் ஒரு தலைப்பட்ச மனிதாபிமான தலையீடு ஒரு நாட்டின் இறையாண்மையை சட்டவிரோதமாக மீறுவதாக கருதப்பட்டது. இருப்பினும் இந்த கொள்கையை பயன்படுத்துவது தந்திரமானதாக இருக்கும் என்பது கொஞ்ச காலத்திலேயே புலனானது. லிபியாவின் தலைவர் முகமது கடாஃபி உள்ளூர் எதிர்ப்புகளுக்கு தீவிர வன்முறையை பயன்படுத்துகிறார் என்ற சாட்டை முன்வைத்து ஐக்கிய நாடுகள் சபை காக்கும் கடப்பாட்டை இரண்டாயிரத்தி பதினொன்றில் பயன்படுத்தியது. ஒரு படுகொலைக்கு அஞ்சி கடாஃபியின் படைகளிடமிருந்து பொதுமக்களை பாதுகாப்பதற்காக லிபியாவின் இறையாண்மையை மீறுவதற்கு ஐக்கிய நாடுகள் சபை நேட்டோவை அங்கீகரித்தது. இந்த தாக்குதலின் நோக்கம் குறுகியதாக இருக்க வேண்டும் என்று சொல்லியது. ஆனால் அது சீர்குலைக்கும் ஆட்சி மாற்ற நடவடிக்கையாக விரைவாக உருவானது. இறுதியில் கடாஃபி ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. ஆனால் லிபியாவில் உள்நாட்டுப் போர் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று நாடு முன்னெப்போதையும் விட ஸ்திரமற்றதாகவும் வன்முறையாகவும் இருக்கிறது. இதன் விளைவாக சீனா மற்றும் ரஷ்யா போன்றன எதிர்கால மனிதாபிமான தலையீடுகளுக்கு அனுமதிப்பதில்லை என்ற முடிவுக்கு வந்தன. இதனால் லிபியாவில் நேட்டோ செய்ததை சிரியாவில் செய்ய இயலவில்லை. லிபியாவில் மனிதாபிமான தலையீடு ஒரு ஆட்சி மாற்ற நடவடிக்கையாக உருவான பிறகு உறுப்பு நாட்டின் இறையாண்மையை மீறுவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையை இனி ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று சீனாவும் ரஷ்யாவும் சபதம் செய்தன. சிரியாவில் உள்நாட்டுப் போர் தொடங்கியதிலிருந்து மில்லியன் கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்த நிலையில் நான்கு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஏமனில் ஒரு உள்நாட்டுப் போர் உலகின் மிக மோசமான மனிதாபிமான நெருக்கடியை உருவாக்கியுள்ளது. மேலும் மியான்மரில் ரோஹிங்கியா சிறுபான்மையினருக்கு எதிராக அரசாங்கம் இன சுத்திகரிப்பு நடவடிக்கைகளில் இறங்கியது. ஆனால் இந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றிலும் ஐக்கிய நாடுகள் சபையின் பதில் மட்டுப்படுத்தப்பட்டதாகவே உள்ளது. உலகெங்கிலும் உள்ள பல குடிமக்களுக்கு உடனடி அச்சுறுத்தல் இருந்த போதிலும் இறையாண்மையை மதிப்பளிப்பதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இடையிலான சரியான சமநிலையில் ஐநா மீண்டும் பிளவுபட்டுள்ளது. வெகுஜன அட்டூழியத்தை தடுப்பது ஒரு நாட்டின் இறையாண்மையை மீறுவதை நியாயப்படுத்துகிறது என்பதை உலக நாடுகள் ஒப்புக்கொண்ட காலம் ஒன்று இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினொன்று லிபியாவின் தலையீடு காக்கும் கடப்பாடு என்ற கொள்கை மீதான சர்வதேச ஒருமித்த கருத்தை சிதைத்தது.
தொடரும் குறிப்புகள். இறையாண்மை தலையீடு குறித்த தடுமாற்றம் மற்றும் இனப்படுகொலை தடுப்பு ஆகிய பிரச்சினைகளில் காக்கும் கடப்பாட்டின் தாக்கம் பற்றிய கவலைக்குரிய இரண்டு புள்ளிகளுக்கு திரும்புவது முக்கியம். முதலாவது, காக்கும் கடப்பாடு என்ற கொள்கையின் ஏகோபித்த ஒப்புதலானது மனிதாபிமான தலையீடு என்ற பொருளில் எளிமையாக விளங்கப்பட்டது. இது மனிதாபிமான தலையீட்டுக்கான ஒரு சட்ட ரீதியான நியாயத்தை உருவாக்குவதாகவே இருந்தது. இதனால் காக்கும் கடப்பாட்டின் பெயரால் பல சட்டவிரோத நடவடிக்கைகள் நியாயப்படுத்தப்பட்டன. இரண்டாவது, குறித்த காக்கும் கடப்பாடு என்ற கொள்கையின் துர்ப்பயன்பாடு ஏற்படுத்திய தாக்கம் தலையீடு தேவைப்பட்ட பல நாடுகளில் சர்வதேச சமூகம் அமைதி காப்பதை தவிர்க்க இயலாததாகிற்று. அதற்கு இலங்கை ஓர் உதாரணம். காக்கும் கடப்பாடு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு லிபியா மீதான தலையீட்டின் பின்னரே தனது அங்கீகாரத்தையும் நியாயத்தையும் இழந்தது. ஆனால் இலங்கையில் போர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் கொடிய முடிவுக்கு வந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையில் சர்வதேச சமூகம் காக்கும் கடப்பாட்டை ஏன் பிரயோகிக்கவில்லை என்பது முக்கியமான கேள்வி. இது குறித்து அடுத்த கட்டுரையில் நோக்கலாம். நன்றி.